ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Nilas cloth designing hall. இந்த வீடியோவில் நம்ம ஒரு அழகாக pattu pavadai sattai எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்கிறதுக்கும் கொஞ்சம் டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு தைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த டிப்ஸோடு நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஷோல்டருடைய அகலம் வந்து 14. ஆனால் நம்ம வந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 6 இன்ச் அளவில் நான் மார்க் பண்ணுறேன். அதுலேருந்து உள் பக்கம்தான் நான் தையலுக்காக சேர்த்துக்கிறேன். அதாவது 5.75 அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ வந்து கழுத்துடைய அகலம் வந்து 2.5 தான் வச்சுருக்கேன். கழுத்துடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக இருக்க வேண்டாம், நார்மலாக ஃபிட்டாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 5.5 இன்ச் அளவு வச்சா போதும். 5.5 வச்சிங்கன்னா எல்லாருக்குமே அது கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப நல்லா ஹைட்டாக இருக்காங்கன்னா ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தையலுக்கு மேலே ஒரு மார்க் கொடுத்துட்டு அதிலிருந்து கீழே இவங்களுக்கு வந்து ஆம்கோல் ஒரு 5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 14.5 14.25 அந்த அளவுக்கு தான் வந்துச்சு. 5 இன்ச் அளவுக்கு நம்ம ஆம்கோலோடைய இறக்கம் வச்சா போதும். ஸோ நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இவங்க உடம்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 32. அது நம்ம நாலாக பிரித்தோம்னா 8 இன்ச் வரும். அந்த 8 இன்ச் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ப்ளவுஸ்க்குன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்ப்போம். ஆனால் இதில் அப்படிலாம் கிடையாது. நார்மலாக 8 இன்ச் அளவுக்கு நம்ம குறிச்சிட்டு அதுலேருந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு 21 அளவு இருந்தால் போதும் அந்த சட்டையோடைய ஹைட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே மடித்து வச்சு தைக்கிறதுக்காக ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ அந்த நம்ம அடியில் அந்த சட்டையோடைய போர்ஷன் கொஞ்சம் பெருசாக தான் வரும் இல்லைங்களா? ஸோ ஜஸ்ட்டு நம்ம இங்கே 8 இன்ச்சு குறிச்சிருக்கோன்னா அங்கே 8.5 இல்லை 9 இன்ச்சு அந்தளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம கீழே நான் வந்து ஒரு ஓப்பன் கட் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஹிப்போடைய போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாண்டிங் ஒரு அரை இன்ச் அளவில் தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் மார்க் பண்ணி குறிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து பிரின்சஸ் கட்டுக்காக நம்ம ஷோல்டர்லேருந்து ஒரு 9 இன்ச் ஒரு மார்க் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சைடு, அதாவது நம்ம மடித்த பக்கத்துலேருந்து ஒரு 3.5 இன்ச் இருந்தால் போதும். ஸோ இப்போ இது ரெண்டும் கனெக்ட் ஆகிற இடத்துல நம்ம வந்து ஒரு பெண்ட் கொடுப்போம் ஆம்கோல்ட்டேருந்து. அதுக்கு முன்னாடி ஆம்கோல் கர்வ் கொடுத்துக்கிறேன். 1.5 இன்ச் கொடுத்து ஒரு கர்வ் கொடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ அதிலிருந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டும் மீட் ஆகிற இடத்துலேருந்து கீழே ஸ்ட்ரெயிட்டாகவே கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிட வேண்டிதான். ஜஸ்ட் இப்போ இந்த பிரின்சஸ் கட்டை நம்ம கட் பண்ண வேண்டாம், அது மார்க் பண்ணதோடு அப்படியே இருக்கட்டும்.
இதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட்டு ஒரு லூஸ் நல்லா அழகாக கிடைக்கும் இந்த மாதிரி நம்ம தைக்கும் பொழுது. ஸோ இப்போதைக்கு நம்ம அந்த பிரின்சஸ் கட்டுக்காக நம்ம எதையும் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் அதை ஒரு மார்க் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். பின் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இன்ச் அளவுக்கு இவங்களுக்கு பின்னாடி கழுத்து நல்லா இறக்கமாக கேட்டிருக்காங்க. நம்ம எப்போவும் பா ஷேப் வரையும்பொழுது கொஞ்சம் பேக் சைடில் வரையும் போது ஒரு 1/4 இன்ச் வெளிப்பக்கம் தள்ளி நம்ம வரைவோம். ஸோ நான் இதில் வந்து நம்ம ரொம்ப பா வந்து ரொம்ப முன்னாடி இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 1/4 இன்ச் உள்ளே தள்ளி நம்ம மார்க் பண்ணி ஒரு வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி வரைஞ்சால் போதும். வரைஞ்சிட்டு கட் பண்ணிடலாம். ரொம்ப அகலமாக ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது ஃப்ரண்ட் சைடு. ஸோ இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டில் ஒரு ரவுண்ட் நெக் தான். ஸோ இவங்களுக்கு வந்து பின்னாடி தான் நம்மளுக்கு கொக்கி வரும் பட்டு பாவாடை சட்டைக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஷோல்ட்ரு கட் பண்ணிடலாம். ஷோல்டரில் வந்துட்டு நம்ம ஒரு ஹை நெக் வைக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த 1 இன்ச் அரை இன்ச் வந்து ஸ்லாண்டிங் கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் நான் எதுவுமே கொடுக்கல. இப்போதைக்கு இந்த பிரின்சஸ் கட்டுக்கு வந்து நம்ம கட் பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், மார்க் பண்ணதோடு இருக்கட்டும். நாச் போட்டு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இப்போ கையோடைய அளவு வந்து நம்ம நறுக்கலாம் கிளாத் எடுத்துகிட்டு. ஸோ 2 கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ நார்மலாக எப்படி நம்ம ஃபோல்டிங் பண்ணுவோமோ அதே மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. கையோடைய நீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இன்ச் அளவில் தான் இவங்களுக்கு பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். தையலுக்கும் போட்டுட்டு அதிலிருந்து ஒரு 5 இன்ச் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் மார்க் பண்ணதுக்கப்புறம் இவங்களுடைய ஆம்கோல் அளவு வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச். அதை நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா 7 வரும். ஸோ அதிலிருந்து 1 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு 8 இன்ச்சில் நம்ம கையோடைய அகலத்தில் மார்க் பண்ணோம்னா கரெக்டாக இப்போ நம்ம வரைஞ்சி வச்சுருக்க அந்த சட்டையோடைய அளவு கரெக்டாக இருக்கும். கை சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 11 தான் இருக்கும். ஸோ 5.5 இன்ச்சு தான் வரும். ஸோ நான் இதெல்லாம் சிம்பிளாக நம்ம எப்போவும் எடுக்கிற அதே மெஷர்மெண்ட் படி தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஆம்கோல் அளவு மட்டும் நம்ம கரெக்டாக எடுக்கணும். ஆம்கோல் வந்து 14 இன்ச்சு, ரெண்டாக பிரித்தா 7 இன்ச் வரும். அதில் 1 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா ஆக்கி 8 இன்ச், அதுதான் கையோடைய அகலம். தையலுக்கும் சேர்த்து தான் அது வரும். நம்ம மெஷர்மெண்ட் படி நம்ம கட் பண்ணுறோன்னா இதே ப்ரொசீஜர் தான். blouse கட் பண்ணும்பொழுதும் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ இது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அதை இன்னும் தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நார்மலாக நான் கிளாத்தில் மெயின் கிளாத்தில் எதையும் கட் பண்ணலை, அப்படியே வந்து ஜஸ்ட் அந்த ஹைட் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வச்சுருக்கேன். ஸோ நம்மளுக்கு போதுமான அளவுக்கு கைக்கும் துணி எடுத்து வச்சாச்சு. இப்போ stitching எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
எந்த ஷேப்பும் நெக்கோ இல்லை ஆம்கோலோ எந்த ஷேப்புமே கொடுக்கல. ஜஸ்ட்டு நான் வந்து அந்த கிளாத்தை மட்டும் அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அகலத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் மெயின் கிளாத்தை. இதில் வந்து நம்ம லைனிங் கிளாத்தை வந்து அந்த பா ஷேப் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, கழுத்தை ஃபஸ்ட்டுக்கு தைச்சிக்கலாம். நார்மலாக தைச்சிட்டு திருப்பிடுவோம், அதே ப்ரொசீஜர் தான். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு லேஸ் வைக்க போகிறோம். ஸோ கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கார்னரில் நம்ம அந்த தையலுக்கு ஒட்டி தையல் ஒட்டுற வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நாச் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பானைக்கு எப்போவும் அழகாக திரும்பி கொடுக்கும் அந்த ஷார்ப்பாக. ஸோ தையலில் பற்றாத அளவுக்கு தையல் கிட்ட வரைக்கும் நம்ம நாச் போடணும். அப்படி நாச் போட்டுட்டு திருப்பினா தான் பானைக்கு வந்து பர்ஃபெக்டாக அழகாக திரும்பி கொடுக்கும். ஸோ இப்போ திருப்பிட்டு நல்லா எட்ஜில் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. ஸோ ரெண்டு கிளாத்தையும் நல்லா ஈவனாக பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு நல்லா எட்ஜில் படிமான தையல் போட்டுருங்க. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கிட்டலாம் நீடியில் நிறுத்திட்டு ஷேப் திருப்புங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பானைக்கு. ஸோ இப்போ பின்பக்கம் திருப்பிட்டு ஓவரால் ஃபுல்லாகவே நம்ம வந்து அந்த லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா ஆகிற மாதிரி இருந்தால் கூட, ஆனால் இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு தப்பே வராது. ஸோ இப்போ நம்ம பிரின்சஸ் கட்டுக்காக நம்ம ஒரு மார்க் கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த மார்க் அப்படியே நல்லா ஹைலைட்டாக வரைங்க. ஸோ நம்ம இதை எதுவுமே கட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக தட்டினீங்கன்னா ஆப்போசிட் சைட்லேயும் அந்த மார்க் அப்படியே இருக்கும். அது மேலேயும் நல்லா டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. இப்போ வரைஞ்ச அந்த மார்க் மேலே ஒரு தையல் போட்டுருங்க. நார்மலாக நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கிறத கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணாலும் ரொம்ப கரெக்டாக தான் வரும். ஸோ இவங்க அது வந்து ரொம்ப உடம்பு சுற்றளவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தைக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். நார்மலாக 32 இன்ச்சு 34 இன்ச் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி சுற்றளவு இருக்கக்கூடிய உடல் அளவுக்கு சட்டை தைக்கும்பொழுது நார்மலாக ஒரு தையல் போட்டுட்டு அந்த தையலை வந்து சென்டராக அதை ஒரு கட் பண்ணுனதான் நம்ம அதை மைண்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அந்த தையலை வந்து நல்லா சென்டர் பண்ணி அழகாக நம்ம அதிலேருந்து ஒரே ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவுக்கு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் பிடிச்சிட வேண்டியதான். ஸோ இந்த கிளாத்தில் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த கரெக்டாக அந்த டாட் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு தைக்கிறேன். உங்களுடைய கிளாத்லேயும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அழகாக தைங்க. கரெக்டாக அந்த ஷேப் மார்க்கிட்ட கொஞ்சம் நிறுத்தி பொறுமையாக அந்த ஷேப்பை அழகாக கொடுத்து நீங்கள் தைங்க. அப்போ வந்து பர்ஃபெக்டாக அந்த பிரின்சஸ் கட்டுடைய ஃபினிஷிங் லுக் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கரெக்டாக நம்மளுக்கு அந்த உடம்புக்கிட்ட அந்த பஸ்ட் ரவுண்ட் கிட்ட வந்து தேவையான லூஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ கீழே இந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் கீழே நம்ம மடித்து வச்சு தைச்சிடலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு. உங்களுக்கு லெஹங்கா ட்ரெஸ்லாம் இது மாதிரி மெத்தடில் நீங்கள் தைக்கும்பொழுது ரொம்ப நல்லா வரும். இப்போ வந்து நம்ம பேக் பார்ட் ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து ரவுண்ட் நெக் தான் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாகவே நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பிட்டு நல்லா எட்ஜில் தையல் போடலாம். தையல் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஓவரால் ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் கொடுக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு இந்த மாதிரி மெத்தடில் இல்லை ஒரு லெஹங்காவுடைய சட்டையை இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வரும். ரொம்ப லுக் வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தைச்சி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நடுவில் கரெக்டாக சென்டர் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம கொக்கி பட்டி ஐ பட்டி வைக்கணும், பேக்கில் தான் ஹூக் வரும் இதுக்கு. ஸோ நார்மலாக நம்ம வந்துட்டு கொக்கி பட்டி வந்து உள்ளே மடங்கி இருக்கும், ஐ பட்டி கொஞ்சம் வெளியில் இருக்கும். நம்ம லெஃப்ட் சைடு ரைட் சைடு நம்ம எந்த சைடு வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஐ பட்டி வைக்கிறேன். வெளியில் அந்த கிளாத்தை விட்டுட்டு ஒரு 6 இன்ச் இல்லை ஒரு 3/4 இன்ச் வெளியில் வர்ற மாதிரி மடித்து தைக்கிறேன். இப்போ ஐ பட்டி தைக்கும் பொழுது உள்ளே மடங்கி வர்ற மாதிரி இருக்கும். பேசிக்காக இந்த அதே ப்ரொசீஜர் தான் நம்ம ப்ளவுஸ்க்கு பண்ணக்கூடிய அதே மெத்தடில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பட்டுப்பாவாடை சட்டைக்கு நம்ம வந்து இந்த நூலில் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுக்குற ஐ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கிளாத்லேயே வந்து ஒரு ஐ தப்போம் இல்லைங்களா, அது செட் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பாருங்கள், கரெக்டாக சமமாக தைச்சிருக்கோமான்னு. ஸோ கரெக்டாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் டாட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து நல்லா ஷேப் அழகாக எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த ஹிப்புடைய அளவு வந்து நம்மளுக்கு ஷேப் எடுத்து கொடுக்கும். ஸோ ரெண்டு டாட்டும் ஒரே அளவில் இருக்கணும், ஒரே இடத்துல ஸ்டார்ட் ஆகி ஒரே இடத்துல முடிகிற மாதிரி இருக்கணும். அந்த சென்டரில் கொஞ்சம் அதிகமாக ஆகிட்டு ரெண்டு இடத்துலையும் நம்மளுக்கு ஷார்ப்பாக போய் முடிகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த ஷேப் அழகாக வரும். பேக் சைடு வந்து போட்டிருக்கும் போது பார்த்தாலும் நல்லா நீட்டாக இருக்கும்.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பார்ட்டையும் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸ்லீவ் வந்து பஃப்பு டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ நார்மலாக வந்துட்டு நம்ம கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடித்து வச்சு தைச்சிட்றேன். தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க, அதாவது அது ரெண்டாக ஃபஸ்ட்டு அந்த கிளாத்தை கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கரெக்டான அளவு வந்து நான் லைனிங் கிளாத்தில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே லைனிங் கிளாத்தில் கரெக்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அந்த ஸ்லீவோடைய தையலுக்கு போக இருக்கிறத அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணுறேன். இந்த ஏரியாவில் மட்டும் எனக்கு அந்த சென்டர் பாயிண்டில் மட்டும் அந்த சுருக்கம் வந்தால் போதும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு 8 சுருக்கம் அளவுக்கு வருது. அந்த அளவுக்கு தான் நான் ரொம்ப அதிகமாக வைக்கல. 8 சுருக்கம் வச்சாலே ரொம்ப அழகாக வரும். ஏன்னா அந்த பார்டர் இருக்கிறதுனால அது இன்னும் எக்ஸ்ட்ரா பஃப்புன்னு தான் தூக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் அதில் சுருக்கம் வச்சுருக்கேன். ரெண்டு இதுலேயும் சுருக்கம் வச்சுருக்கேன். ஜஸ்ட் இப்போ வந்து நம்ம லைனிங்கில் ஹேண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மடித்து ஒரு தையல் போட்டிருக்கேன், தையலுக்காக விட்டுருக்கிற அளவை. ஸோ இப்போ நம்ம ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். நான் கீழே மட்டும்தான் பஃபுக்கு ஃபஸ்ட்டு வந்து சுருக்கம் வச்சுருக்கேன். இப்போ அந்த கிளாத்தை சென்டர் பார்த்துட்டு நம்ம கையோடைய சென்டர் பார்த்துட்டு அந்த தையல் போட்டிருக்கிறதோடைய அந்த மார்க்கில் லைனிங்கோட எட்ஜ் பாயிண்ட்டை வச்சு ஒரு ஸ்டிச் கொடுத்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், அந்த லைனிங்கோட எட்ஜ் பாயிண்ட் வந்து அதுக்கும் கீழே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மெயின் கிளாத் இருக்குது. ஸோ இப்போ பேக் சைட்லேருந்து தைச்சிட்டு வரேன். எனக்கு 8 இன்ச்சு 8 சுருக்கம் தான் நான் வச்சுருக்கேன். அதனால் அழகாக நான் இந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்து தைக்கிறேன். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்துட்டு சுருக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணால் கூட அதுவும் கரெக்டாக தான் வரும். பட் எனக்கு இதுதான் வந்து ஒரு ஈஸியான மெத்தடாக எனக்கு தெரியும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இதில் உங்களுக்கு கன்ஃபியூஸே ஆகாது. அந்த ஸ்ப்ளிட்ஸை கூட நம்மளுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே தைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தைக்கும்பொழுது கொஞ்சம் ஈஸியாக அப்புறம் ஃபாஸ்ட்டாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. ஸோ இப்போ இனிமேல் ரெண்டு கையவும் நம்ம சட்டையோடு நம்ம அட்டாச் பண்ணிடலாம். சட்டையில் வந்து ஷோல்டருடைய சென்டரில் அண்ட் அப்புறம் கையுடைய சென்டர் கரெக்ட் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து எப்போவுமே ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் ரொம்ப கரெக்டாக வரும்.
எப்போது ப்ளவுஸ்க்கு நீங்கள் ஹேண்ட் ஃபிக்ஸ் பண்ணாலும் இல்லை என்ன சுடிதார் சட்டை பாவாடை எதுக்கு இது பண்ணாலும் நீங்கள் சென்டரில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எப்போவுமே ஃபினிஷிங் நீட்டாக வரும். நம்ம சென்டரில் ஏதாவது டிசைன் கொடுத்துருப்போம், அந்த டிசைனை மேட்ச் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இதில் பஃப் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு ஒரு நடுவில் டாட் பிடிச்சிக்கலாம். நல்லா பஃப் ஸ்லீவ் இல்லைங்களா, நல்லா ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் இது சட்டை பாவாடை தாங்கிறதுனால 1/4 இன்ச்சு சேர்த்து அதிகமாகவே நான் பிடிச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ நான் இருக்கிற துணியை பிடிக்கும்பொழுது அந்த பஃப் அதிகமாகுது பாருங்கள். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த டாட்டுடைய அளவை பிடிச்சிக்கலாம். ஸோ நான் பிடிச்சிட்டு ஃபுல்லாகவே சைடு ஃபுல்லாகவே தச்சு முடிச்சிட்டேன். இதோடைய அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப அழகாக நீட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தைக்கும்போது அந்த டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபிட்டாக இருக்கும் ட்ரெஸ் பார்க்கும்பொழுது. இதோடைய பாவாடை எப்படி ஸ்டிச் பண்ணுனன்றதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த ப்ளீட்ஸ் வைக்கக்கூடிய ஃபார்முலாவோட சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.